நாளிலும் ஒரு சம்பவத்தை உங்கள் மத்தியில் நான் பகிர்ந்து கொண்டு கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த விரும்புகிறேன். இது உங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமாக புரோஜனமாக இருக்கும் என்று நான் கிறிஸ்துவுக்குள் விசுவாசிக்கிறேன். ஒரு முறை ஒரு வீட்டு கூட்டத்தில் நான் பிரசங்கம் செய்து கொண்டிருந்தேன். யாக்கோபு 1வது அதிகாரம் அதனுடைய 12வது வசனம், சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்கிற வார்த்தையை கொண்டு அங்கே கூடியிருந்த ஜனங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை உபதேசித்து கொண்டிருந்தேன், போதித்து கொண்டிருந்தேன். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சோதனை நம்முடைய வாழ்க்கையில் எப்படி வரும், யார் மூலமாய் வரும், நாம் எப்படி அதை மேற்கொள்ள வேண்டும், சகிக்க வேண்டும், அப்படி சகிக்கும் பொழுது மேற்கொள்ளும் பொழுது நமக்கு வருகிற நன்மைகள் என்ன, ஆசீர்வாதங்கள் என்ன என்கிற காரியத்தை அந்த இடத்தில் நான் போதித்து கொண்டிருந்தேன். அப்பொழுது திடீரென்று இரு தரப்பினர் அங்கே கூடி வந்து என் அந்த வீட்டுக்கு அருகாமையில் யுத்தம் பண்ணி கொண்டிருந்தார்கள், சண்டையிட்டு கொண்டிருந்தார்கள். ஆக்ரோஷமான சத்தத்தோடு, ஆகாத வார்த்தைகளோடு, ஆயுதங்களோடு அங்கே கூடி வந்து அவர்கள் யுத்தம் பண்ணி கொண்டிருந்தார்கள். என்னோடு அல்ல, அவர்களுக்குள் ஒருவருக்கொருவர் யுத்தம் பண்ணி ஆகாத வார்த்தைகளை என்ன செய்தார்கள், பேசி அங்கே யுத்தம் பண்ணி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது இங்கே பிரசங்கித்து கொண்டிருந்த நானும் பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டிருந்த நபர்களும் அந்த வீட்டினுடைய வாசல் அருகே அந்த சம்பவம் நடந்தபடியினால் நாங்கள் என்ன செய்தோம், வெளியே வந்து அந்த சம்பவத்தை நாங்கள் பார்த்து கொண்டிருந்தோம். அப்பொழுது அங்கே நடந்த ஒரு காரியம் என்ன என்று சொன்னால், இரு தரப்பினர் அங்கே யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இரு தரப்பினருக்கு மத்தியில் அங்கே இருக்கிறது என்னுடைய வாகனம் அங்கே நின்று கொண்டிருந்தது. என்னுடைய இருசக்கர வாகனம் அங்கே என்ன செய்தது, ஆமா, நின்று கொண்டிருந்தது. இரு தரப்பினரும் அங்கே தாக்குதல் நடத்துகிறார்கள். இரு தரப்பினரும் எங்கே தாக்குதல் நடத்துகிறார்கள் என்று சொன்னால், இரண்டு பேரும் என்னுடைய வாகனத்தை தாக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த பிரச்சனைக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமோ உறவோ கிடையாது. ஆனால் அங்கே என்னுடைய வாகனம் தாக்கப்படுகிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையிலும் சில நேரங்களில் இப்படிதான். ஏனென்று சொன்னால் மற்ற பிரச்சனைக்கும் நமக்கு எந்த தொடர்பே இருக்காது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் சில சேதங்கள், பிரச்சனைகள் என்ன செய்யும் வரும். வேதனை நம்முடைய வாழ்க்கையில் சில நேரங்கள் என்ன செய்யும் வரும். ஆனால் இதே போல அங்கே என்னுடைய வாகனம் சேதப்பட்டு கொண்டிருந்தது. என்னுடைய கண்களுக்கு முன்பதாகவே என்னுடைய வாகனத்தை ஒரு நபர் ஒரு பெரிய ஒரு கல்லை தூக்கி கொண்டு என்னுடைய கண்களுக்கு முன்பதாகவே வாகனத்தினுடைய பெட்ரோல் டேங்குக்கு மேலே தூக்கி எறிகிறார். அந்த டேங்கு சேதமாகிறது. நான் அமைதியாக என்ன செய்கிறேன், ஆமா இருக்கிறேன். இந்த தரப்பினர் கத்தி எடுத்து என்ன செய்கிறார், ஆமா என்னுடைய வாகனத்தினுடைய சீற்று கவரை குத்தி கிழிக்கிறார். அதுவும் என்ன செய்கிறேன், நான் அமைதியாக என்ன செய்கிறேன், நின்று கவனித்து கொண்டிருக்கிறேன். அவர்கள் தாக்குகிற ஒவ்வொரு தாக்குதலும் அவர்களுக்கு மேலே படுகிறதோ இல்லையோ, ஆனால் என்னுடைய வாகனம் என்ன செய்கிறது, ஆமா சேதப்பட்டு கொண்டிருக்கிறது. எல்லா நபர்களும் என்னிடத்தில் வந்து சொல்லுகிறார்கள், பாஸ்டர் உங்க வாகனத்தை என்ன செய்கிறாங்க, உடைக்கிறாங்க, கீழே தள்ளி போட்டு என்ன செய்கிறாங்க, வாகனத்தை சேதப்படுத்துகிறார்கள். நீங்கள் போலீஸுக்கு உடனே என்ன செய்யுங்க, தகவல் கொடுங்க, நீங்கள் ஏன் அமைதியாக இருக்கிறீர்கள் என்று சொல்லி என்ன செய்கிறாங்க, என்னிடத்தில் வந்து சொல்லுகிறார்கள். அப்பொழுது நான் அவர்களிடத்தில் சொன்ன ஒரு காரியம், வாகனம் போனால் என்ன செய்யலாம், திரும்ப நம்ம வாங்கி கொள்ளலாம், ஆனால் அவங்களுக்குள்ள எந்த சேதமும் வராதபடி முதல்ல அந்த பிரச்சனையை தடுத்து நிறுத்தி அமைதல் படுத்துங்க அப்படின்னு சொல்லி அவர்களிடத்தில் சொன்னேன். எல்லாரும் சேர்ந்து அமைதல் படுத்தி இரு தரப்பினரையும் என்ன செய்தாங்க, வீட்டுக்கு அழைத்து சென்று விட்டார்கள். என்னுடைய வாகனம் மட்டும் என்ன செய்தது, சேதப்பட்டு அந்த வீட்டுக்கு வெளியில் என்ன செய்தது, கீழே விழுந்து கிடந்தது. அதை நான் தூக்கி நிறுத்திவிட்டு மறுபடியும் நான் வீட்டுக்குள் வந்து என்ன செய்தேன், பிரசங்கிக்க ஆரம்பித்தேன். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி அங்கே ஒரு தாயார் கேட்டார்கள், பிரசங்கித்துக் கொண்டிருக்கிற நீங்கள் பேசுகிறது நீங்கள் எல்லாம் ஆவியானவர் பேசி கொண்டிருக்கும் பொழுது எப்படி நீங்கள் வெளியே போகலாம்? ஆனால் வீட்டுக்கு வாசல்ல நடந்துகிட்டு இருக்குது, ஊரெல்லாம் கூடி நிற்குது, அந்த இடத்தில் நாம் பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தால் அங்கே என்ன நடந்திருக்கும் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனால் அந்த தாயார் என்னிடத்தில் என்ன செய்தாங்க, எப்படி பாஸ்டர் நீங்கள் வெளியில போகலாம்? அப்ப நினைச்சேன், வெளியில மட்டும் சோதனை அல்ல, உள்ளேயும் சோதனை. ஆகையால் சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆனால் அந்த சம்பவம் என்னுடைய வாழ்க்கையில என்ன செய்தது, ஒரு பெரிய ஒரு காரியத்தை கற்றுத்தந்தது. நான் உபத்திரவப்பட்டது நல்லது, இதனால் நம்முடைய பிரமாணத்தை கற்றுக்கொண்டேன் என்று சொல்லி தாவீது சொல்லுகிறார். சில நேரங்கள் நம்ம வீட்டுக்குள்ள சில பிரச்சனை வரும்பொழுது, நம்முடைய வாழ்க்கையில சில பிரச்சனைகள் வரும்பொழுது சில காரியங்களை ஆண்டவர் நம்ம கற்றுத்தருகிறதற்கே அனுமதிக்கிறார். ஆகையால் அநேக காரியங்களை இதன் மூலமாய் உள்ளேயும் வெளியேயும் கற்றுக்கொள்ளுகிறதற்கு ஆண்டவர் என்ன செய்தார், ஆண்டவர் உதவி செய்தார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அதற்கு பிற்பாடு அந்த ஊருக்குள் நான் சென்று, அடுத்த நாள் அந்த ஊருக்குள்ள நான் சென்ற போது இதுவரையிலும் பேசாத நபர்கள், அன்போடு பழகாத நபர்கள் ஒவ்வொருவரும் வந்து, பாஸ்டர் அந்த இடத்துல எவ்வளவு நீங்க என்ன செய்தீங்க, பொறுத்து போனீங்க, யாரும் இப்படி என்ன செய்ய மாட்டாங்க, சகிச்சு போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஒவ்வொரு நபர்களும், ஆண்டவரை அறியாத நபர்கள் என்ன செய்தாங்க, அம்மா என்ன செய்தார்கள், வந்து என்னிடத்தில் பேசினார்கள். ஆண்டவரை அறிந்த நபர்கள், பாஸ்டர் சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வசனத்தை போதிக்கிறோம், போதிக்கிறதை கேட்டிருக்கிறேன், போதிக்கிறவங்களையும் பார்த்துருக்கிறேன், நாங்கள் போதனையும் கேட்டிருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு தான் சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் யார் என்பதை என்ன செய்தேன், உங்க மூலமா நான் என்ன செய்தேன், அந்த காரியத்தை என்ன செய்தேன், நான் கற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொன்னார்கள். நாம் கற்றுக்கொள்ளுகிறது மட்டுமல்ல, அநேகர் நம்மை வைத்து கற்றுக்கொள்ளுகிறதற்கும் நம்ம வாழ்க்கையில் வருகிற சில சோதனைகள், பிரச்சனைகள் என்ன செய்கிறது, காரணமாக இருக்கிறது. ஆகையால் எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சில காரியங்களை கர்த்தர் என்ன செய்கிறார், அனுமதிக்கிறார். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு கர்த்தர் சகலத்தையும் நன்மைக்கு எதுவாக செய்கிறார். அந்த இடத்தில் ஆக்ரோஷமான பேசிக்கிட்டு இருக்கிறேன், சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், பாக்கியவான் என்று சொல்லி நான் பேசி கொண்டிருக்கிற அந்த காரியத்தை கர்த்தர் அந்த இடத்தில் என்ன செய்தார்? அனுமதித்து என்னை அந்த இடத்தில் சோதித்து என்ன செய்தார்? உத்தமனாய் காத்து கொள்ள கர்த்தர் உதவி செய்தார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, அதை என்னை பெருமைப்படுத்துகிறதற்காகவோ இந்த காரியத்தை ஏதோ மற்றவங்களை காட்டிலும் நான் நீதிமான், நான் சகித்து போகிற மனிதன் என்கிறதை காட்டுகிறதற்காகவோ இதை நான் சொல்லவில்லை. என்னுடைய வாழ்க்கையில் நடந்த உண்மையான சம்பவத்தை ஒவ்வொன்றாக என்ன செய்கிறேன், நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். இது உங்களுக்கு புரோஜனமாக இருக்கும் என்று சொல்லி. ஏனென்று சொன்னால் இதனை பொய்யாக சொல்ல முடியாது. பக்கத்து ஊரில் இந்த மெசேஜை கேட்ட என்னுடைய சபையை சார்ந்த மக்கள் இருக்கிறார்கள், அந்த ஊரை சார்ந்த மக்கள் இருக்கிறார்கள். எல்லாரும் அறிந்து கொள்ளுகிற ஒரு காரியம். ஏனென்று சொன்னால் சில நேரங்கள் நம்ம வீட்டுக்குள்ள, நம்முடைய வாழ்க்கைக்குள்ள, ஊழியத்துக்குள்ள சில பிரச்சனைகள் வரும். ஆனால் அந்த இடத்துக்குள்ள நாம் துர்சாட்சி உள்ளவர்களாய் விளங்கக்கூடாது, நற்சாட்சி உள்ளவர்களாய் விளங்க வேண்டும். என்ன செய்யும்? அந்த பரிமளம் தைலம் இருக்கிற குப்பி உடைக்கப்பட்டு விட்டால் அங்கே இருக்கிற தைலம் முழுவதுமாக அந்த வாசனை வீச ஆரம்பித்து விடும். ஆகையால் சில நேரங்களில் ஆண்டவர் என்ன செய்வார்னா, அவர் முழுவதுமாய் அந்த இடத்துல மகிமைப்பட வேண்டும். உங்கள் மூலமாய், உங்களுடைய குடும்பத்தின் மூலமாய், ஊழியத்தின் மூலமாய் என் ஆண்டவர் அந்த இடத்துல மகிமையான காரியங்களை செய்ய வேண்டும். அவர் நறுமணமாய் விளங்க வேண்டும் என்று சொன்னால் சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையே, நம்முடைய குடும்பத்துக்குள்ள, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ள, ஊழியத்துக்குள்ள இந்த குப்பி உடைக்கப்படுகிறது போல, பரிமள குப்பி உடைக்கப்பட்டு வாசனை வீசுகிறது போல சில சம்பவம் நம்முடைய வாழ்க்கையிலும் நடக்கிறதற்கு ஆண்டவரே அனுமதிக்கிறார். அனுமதிக்கிற ஆண்டவர் நம் மூலமாய் மகிமைப்படுகிறார். ஆமென். ஆகையால் தேவனுடைய பிள்ளைகள் இதையெல்லாம் கருத்தில் கொண்டு எந்த பிரச்சனைகள் வந்தாலும் ஆண்டவர் அதில் மகிமைப்பட வேண்டும். சில யுத்தங்கள் வரும், யுத்தங்கள் வரும். பொறுமை உள்ளவர்கள் பாக்கியவான் என்று சொல்லுகிறோமே, யோபின் பொறுமையை குறித்து கேள்விப்பட்டீர்களே என்று சொல்லி என்ன செய்கிறோம்? ஆமா, நம்ம வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சில காரியங்கள் நம்ம பொறுமையாக இருக்கிற, எவ்வளவு நேரம் தான் பொறுமை? பைபிள் சொல்லுது, நீடிய பொறுமை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய பொறுமையை சோதிக்கிறதற்காகவே சில நேரங்களில் சில யுத்தங்கள் நம்ம வீட்டுக்குள்ளே வரோம், நம்முடைய வாழ்க்கைக்குள்ளே வரோம், ஊழியத்துக்குள்ளே வரோம். ஆனால் நம்ம பொறுமையை இழந்து விடக்கூடாது. நீடிய பொறுமை உள்ளவர்களாக என்ன செய்ய வேண்டும்? உலக மனுஷன் பொறுமையாக இருக்கலாம், ஆனால் ஒரு குறிப்பிட்ட அளவு இருப்பான். ஆனால் நமக்கு ஆண்டவர் நீடிய பொறுமை உள்ளவர்களாய் என்ன செய்ய வேண்டும்? இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார். ஆகையால் எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, எல்லா நிலைகளிலும் பிரச்சனை வரும்பொழுது, போராட்டம் வரும்பொழுது உங்களுடைய நினைவுகள் எல்லாம் என் ஆண்டவர் மகிமைப்பட வேண்டும், என் வார்த்தைகளை மகிமைப்பட வேண்டும். 1000 வார்த்தைகள் ஆகாத வார்த்தைகள் வந்தாலும், தேவையில்லாத வார்த்தைகள் வந்தாலும், அசுத்தமான வார்த்தைகள் வந்தாலும், துர்நாற்றமான வார்த்தைகள் நமக்கு எதிராய் வந்தாலும், என்னுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை அந்த துர்நாற்றங்களை எல்லாம் நீக்கி போடுகிற நறுமணமான வார்த்தை என்னுடைய வாழ்க்கையிலிருந்து புறப்பட்டு வர வேண்டும் ஆண்டவரே என்று சொல்லி நீங்கள் எல்லா விதத்திலும் மகிமைப்பட வேண்டும். என் பார்வையில் நீங்கள் மகிமைப்பட வேண்டும், என் வார்த்தையில் நீங்கள் மகிமைப்பட வேண்டும், என் வாழ்க்கையில் மகிமைப்பட வேண்டும், என் சிந்தையில் நீங்கள் மகிமைப்பட வேண்டும், நான் செய்கிற ஊழியத்தில் நீங்கள் மகிமைப்பட வேண்டும், என் குடும்பத்தில் நீங்கள் மகிமைப்பட வேண்டும், நான் செய்கிற எல்லாவற்றிலும் நீங்கள் மகிமைப்பட வேண்டும் ஆண்டவர் என்று சொல்லி, ஆண்டவர் என் மூலமாக மகிமைப்பட வேண்டும், ஆண்டவர் என் மூலமாய் மகிமைப்பட வேண்டும் என்கிற தாகமும் அந்த தாக்கமும் அந்த விருப்பமும் அந்த வாஞ்சையும் உங்களுக்குள்ளே இருக்கும் என்று சொன்னால், ஆண்டவர் சோதனையை சகிக்கக்கூடிய பலத்தையும் தாங்கக்கூடிய பலத்தையும் தப்பிச் செல்லக்கூடிய போக்கையும் அந்த இடத்துல விளங்க பண்ணி, ஓமக்கு சோத்திரம், அந்த இடங்கள்ல எந்த இடத்துக்குள் வெக்கப்பட்டீர்களோ, எந்த இடத்தில் உடைக்கப்பட்டீர்களோ, எந்த இடத்தில் ஐயோ உடைக்கப்பட்டோம் வேதனைப்பட்டோம் என்று சொல்லி புலம்புகிறீர்களோ, அதே இடத்தில் என் ஆண்டவர் உங்களை என் ஆண்டவர் கட்டி எழுப்புவார். ஆண்டவர் உங்களை அந்த இடத்தில் மகிமைப்படுத்துவார், கனப்படுத்துவார். அந்த இடத்துக்குள் கர்த்தர் உங்களை உயர்த்தி காண்பிப்பார். உடைக்கப்பட்ட இடத்துக்குள் உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் கட்டி எழுப்பி ஒரு மகிமையான ஊழியத்தை கட்டி எழுப்பவும் என் ஆண்டவர் உதவி செய்வார். ஆகையால் எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் சோதனைகள் வரும் என்று சொன்னால், அதில் கர்த்தர் மகிமைப்படுகிறாரா, ஆண்டவர் மகிமைப்படுவார் என்று சொன்னால், என் வீடல்ல, என் வாகனம் அல்ல, எதையும் உடைக்கப்படுகிறது எனக்கு ஒப்பு கொடுக்கிறேன், ஆனால் என் ஆண்டவர் மகிமைப்பட வேண்டும், என் ஆண்டவர் மகிமைப்பட வேண்டும். ஆண்டவர் மகிமைப்படுகிறதற்காக நாம் எதையும் இழக்கலாம். ஆகையால் தான் நான் எப்பொழுதும் சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீங்கள் எதை இழந்தாலும் இயேசுவை இழந்து விடாதீர்கள். இயேசுவுக்காக எதையும் இழக்கலாம், ஆனால் எதற்காகவும் இயேசுவை இழந்து விடாதீர்கள். நீங்கள் இயேசுவுக்காக எதையும் இழக்கலாம், ஆனால் எதற்காகவும் இயேசுவை இழந்து விடார்கள். இயேசுவுக்காக நீங்கள் எதை இழந்தாலும் இம்மையிலும் மறுமையிலும் அதை நூறத்தனையாய் தர என் ஆண்டவரால் முடியும். ஆனால் நூறத்தனையாய் ஆசீர்வதிக்கிற ஆண்டவரை அற்பமான ஏதோ ஒரு காரியத்துக்காக நீ இழந்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கை எல்லாமே ஜீரோவாய் மாறி போகும். ஆகையால் தேவனுடைய பிள்ளையே, எல்லா விதத்திலும் கர்த்தர் மகிமைப்படுகிறதற்கு உன் வாழ்க்கையை அர்ப்பணி, ஆண்டவருடைய சத்தியத்திற்கு கீழ்ப்படி, ஆண்டவருக்கு முழுவதுமாய் உன்னை கொடு. கர்த்தர் உன் மூலமாய் மகிமைப்படுவார், பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். ஆமென். God bless you. கர்த்தர்.